என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ஜூன் பதினான்காம் தேதி திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறவுள்ள மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து வடசென்னை மேற்கு மாவட்டம் பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி சார்பில் மாபெரும் தெருமுனை கூட்டம் நாற்பத்தி நான்காவது கிழக்கு வட்ட செயலாளர் புவஸ் கிருபாகரன் தலைமையில் நடைபெற்றது. பெரம்பூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் கல்தூன் ரவி ஏற்பாட்டில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக திரைப்பட இயக்குநரும் மாநில கொள்கை பரப்பு செயலாளருமான சிபிச்சந்தர், மாநில அமைப்பு செயலாளர் வழக்கறிஞர் தமிழணியன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் வடசென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் உஷாராணி மற்றும் ரா செல்வம், பொன்னிவளவன், பெரம்பூர் பாபு, ஐயப்பன், சிவன், காண்டீபன், மங்கை மனோன்மணி, மோகன், ரமேஷ், மூர்த்தி, சசிகுமார், சந்துரு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சிலைய நிக்கிற நம்ம கடவுளே. தாழ்த்தப்பட்ட ஜாதி இல்ல அண்ணல் பிறந்தாரு, தவிர்க்க முடியாத தலைவரா இங்கு வாழ்ந்தாரு. தாழ்த்தப்பட்ட ஜாதி இல்ல அண்ணல் பிறந்தாரு, தவிர்க்க முடியாத தலைவரா இங்கு வாழ்ந்தாரு. ஜாதி பேரை வச்சுக்கின்னு ஆட்டம் காட்டுன, நான் பெரிய ஆளுன்னு தா கூட்டம் கூட்டுன. எத்தனை தலைவர் வந்தாலும் எவ்வளவு நல்லது பண்ணாலும் யாரும் இல்லைங்க ஐயாவை போல இல்லைங்க. எத்தனை தலைவர் வந்தாலும் எவ்வளவு நல்லது பண்ணாலும் யாரும் இல்லைங்க ஐயாவை போல இல்லைங்க. எல்லாருமே ஒரு நாள் போறோம் முறைய, நீ சத்தா கூட எத்தனை வருவேன் எங்க பறைய. எல்லாருமே ஒரு நாள் போறோம் முறைய, நீ சத்தா கூட எத்தனை வருவ எங்க பறைய. ஏ சட்டத்தைய வகுத்தவரு, பட்டங்களை பெற்றவரு, ஜாதி கடுமா அனுபவிச்சாரு, பல புத்தகத்தை படிச்சவரு, எங்களுக்கு பிடிச்சவரு, அவர் யாரு? அம்பேத்காரு. உன் மகன மகளை சத்து போயிட்டா நீ தானாத, குளத்துல தண்ணி குடிச்சன்னு சனிய கரைச்சு ஊத்துன, ஜாதி தலைவருன்னு அம்பேத்கர் காட்டுன. எல்லாருமே ஒண்ணுங்க சொன்னாருடா நின்னுங்க, தலைவர் வருங்க தேசிய தந்தை தானுங்க.
ஜூன் பதினான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மதசார்பின்மை காப்பும் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி திருச்சியில் நடைபெறவுள்ள நிலையில் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் சீர்காழி புறவழிச்சாலையில் உள்ள தனியார் அரங்கில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ்மொழி தலைமையில் அவசர செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் ஊராட்சிக்குட்பட்ட முகாம்களில் ஊர்க்கூட்டங்கள் நடத்துவது என்றும் அனைத்து முகாம்களிலும் விளம்பரங்கள் எழுதிடவும் மகளிரணி மூலமாக பேரணியில் மக்களை அதிகளவு திரட்டுவது என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இக்கூட்டத்தில் மேல்நிலை பொறுப்பாளர்கள் வேலா குபேந்திரன், வழக்கறிஞரும் கடலூர் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினருமான சரிதா மற்றும் செல்வி முருகன், மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் நாகராணி செல்வம், புவனகிரி ஒன்றிய செயலாளர் அனிதா, குமராட்சி ஒன்றிய செயலாளர் சீதா, சிதம்பரம் நகர செயலாளர் அரும்பு, சேத்தியாத்தோப்பு நகர செயலாளர் கிருஷ்ணவேணி, கிள்ளை பேரூராட்சி நகர செயலாளர் காந்தா, பால்ராஜ், சரத் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஜூன் பதினான்காம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து சிறப்பு கலந்தாய்வுக் கூட்டம் கள்ளக்குறிச்சியில் அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை அனைத்து ஆசிரியர் கூட்டமைப்பு மற்றும் பன்னாட்டு பேராசிரியர் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்றது. தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்துக்குடி ரா மதியழகன் முன்னிலையில் நடைபெற்ற இந்த சிறப்பு கலந்தாய்வுக் கூட்டத்தில் ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் செல்வராசு, பன்னாட்டு பேராசிரியர் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் லியோ ஸ்டான்லி, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட தலைவர் தேசிங்கு, மேலிட பொறுப்பாளர்கள் முற்போக்கு மாணவரணி துணைச் செயலாளர் தயோ நெப்போலியன், இஸ்லாமிய பேரவையின் மாநில துணைச் செயலாளர் மக்கா கலீல் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணி குறித்து பல்வேறு கருத்துக்களை வழங்கினர். இந்த கலந்தாய்வுக் கூட்டத்தில் பேராசிரியர்கள், கூட்டமைப்பு நிர்வாகிகள் ராமர், பொன்ராசு, அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை நிர்வாகிகள் பாலகிருஷ்ணன், வினோத் மற்றும் ஆசிரியர்கள் கலியமூர்த்தி, ஆலத்தூர் ரவி, பொன்னுசாமி மற்றும் தலித் ஏழுமலை, வேங்கைவாடி ஆதிமோகன்லால், ராஜா ராம் மோகன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் சமயபுரம் டோல் பிளாசா அருகே உள்ள தனியார் மஹாலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிழக்கு செயலாளர் குரு அன்புச்செல்வன் தலைமையில் ஜூன் பதினான்காம் தேதி திருச்சியில் நடைபெறவுள்ள மதசார்பின்மை காப்போம் பேரணி குறித்து மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த செயற்குழு கூட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த் கலந்து கொண்டு வாகனத்திற்கு எப்படி ஏற்பாடு செய்ய வேண்டும், பெரும் எழுச்சி பேரணிக்கு அதிகளவிலான இஸ்லாமியர்களை திரட்டி முஸ்லிம் ஜமாத்திற்கு நேரடியாக சென்று மாநாடு குறித்து தெரிவிக்க வேண்டும், ஒவ்வொரு ஒன்றியங்களிலும் குறைந்தது ஐம்பது வாகனங்களை ஏற்பாடு செய்ய வேண்டும் என கருத்துரை வழங்கினார். இக்கூட்டத்தில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் செண்பக தமிழன், மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி செயலாளர் ஏகலைவன், லால்குடி சட்டமன்ற தொகுதி செயலாளர் மரியகமல், மண்ணச்சநல்லூர் நகர செயலாளர் தமிழ்ச்செல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கண்டித்தும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் வண்ணமும் வருகின்ற ஜூன் பதினாறாம் தேதி தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையில் நடைபெற இருக்கிற மதசார்பின்மை காப்போம் மக்கள் எழுச்சி பேரணிக்கான தயாரிப்பு பணிகளை முடுக்கி விடுவதற்கான சிறப்பு செயற்குழு கூட்டம் திருச்சி கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் குரு அன்புச்செல்வன் தலைமையில் இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. இந்த பேரணியில் மக்களை பெருமளவிலே திரட்டுவதற்கும் எல்லா இடங்களிலும் விளம்பரங்களை செய்து மக்களிடத்தில செய்திகளை கொண்டு சேர்ப்பதற்கும் வண்டி வாகனங்களை ஏற்பாடு செய்து இங்கே பெண்கள், இளைஞர்கள், இஸ்லாமியர்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பு மக்களையும் இந்த பேரணியில பங்கேற்க செய்து பேரணியை மாபெரும் வெற்றியடை செய்வதற்குமான ஆலோசனை கூட்டம் இங்கே நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். திருச்சி மாநகரிலே இரண்டு முக்கியமான வரலாற்று சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்தி ஒரு மாபெரும் முத்திரையை பதித்திருக்கிறது. அந்த அடிப்படையில தேசம் காப்போம் பேரணி தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலை ஏற்படுத்தியது. வெல்லும் ஜனநாயக மாநாடு இந்திய அரசியல் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அந்த அடிப்படையில அத்தகைய தேசம் காப்போம் பேரணி மற்றும் வெல்லும் ஜனநாயக மாநாட்டுக்கு நிகராகவும் அதை தாண்டியும் இன்னும் இருமடங்கு அளவிலே வெற்றி பெற செய்வதற்கான ஒரு பணிகளை செய்ய வேண்டும் என்கிற ஆலோசனைகளை செய்து வருகிறோம். இந்த திருச்சி மாநகரில் நடைபெற இருக்கிற மதசார்பின்மை காப்போம் பேரணி தேசம் காப்போம் பேரணியை விட, வெல்லும் ஜனநாயக மாநாட்டை விட மாபெரும் வெற்றி அடைவதற்கான சூழல் கனிந்து வருகிறது. அதை வெற்றியடை செய்வோம் என்பதை இந்த செயற்குழு கூட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் உறுதியளிக்கிறோம். வழக்கறிஞர் ரஜினிகாந்த், துணை பொதுச் செயலர் விசிகா.
ஜூன் பதினான்காம் தேதியன்று திருச்சியில் நடைபெறும் மதசார்பின்மை காப்பும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் அடுத்த எல் எண்டத்தூர் ஊராட்சி சந்தைமேடு பஜார் வீதியில் பொதுமக்கள் மற்றும் சிறு குறு வியாபாரிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஒன்றிய செயலாளர் தயாநிதி தலைமையில் துண்டறிக்கை விநியோகம் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் கலைக்கதிரவன், மதுராந்தகம் சட்டமன்ற தொகுதி செயலாளர் பேரறிவாளன், தெற்கு ஒன்றிய செயலாளர் பன்னீர்செல்வம், வெங்கடேசன், சாம்ராஜ், ஒன்றிய நிர்வாகிகள் மணிகண்டன், சிறுகாநல்லூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜேஷ், ஜெகன், சுமன், குமரேசன், விக்டர், மோகன், கௌதம், சந்தோஷ், ஒன்றிய துணைச் செயலாளர் மதன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஜூன் பதினான்காம் தேதி திருச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெறவுள்ள மதசார்பின்மை காப்பும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கிருஷ்ணகிரி சட்டமன்ற தொகுதி சார்பில் செயற்குழு கூட்டம் தேவசமுத்திரம் அருகே உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. தொகுதி பொறுப்பாளர் தியாகு தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மேலிட பொறுப்பாளர் ஜெயந்தி, மாநில அமைப்பு செயலாளர் கோவேந்தன், முன்னாள் மாவட்ட செயலாளர் கனியமுதன், மண்டல துணைச் செயலாளர் மோகன், ஆசிரியர் கூட்டமைப்பின் மாநில அமைப்பாளர் தமிழ்மணி, மகளிரணி மாநில அமைப்பாளர் ஜெயலட்சுமி, மாவட்ட பொருளாளர் முனிராவ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பழைப்பாளராக மாநில செய்தி தொடர்பாளர் கூகா பாவலன் கலந்து கொண்டு பேரணி குறித்த ஆலோசனைகளை வழங்கினார். இதில் ஒன்றிய செயலாளர் மாத்தையன், மாவட்ட துணைச் செயலாளர் ராதாகிருஷ்ணன், போக்குவரத்து தொழிற்சங்க மாநில அமைப்பாளர் பொன்னுச்சாமி, நிர்வாகிகள் அம்பேத் வளவன், சசிகுமார், ரகு, ஜெகன், பீமாமணி, பிரதாப், மாது, ரஜினி, சரவணன், சந்தீஷ், கணபதி, ராஜேஷ், சாமுவேல், வேலு, லட்சுமணன், ராஜேந்திரன், சக்தி, காதர், அருண், கோவிந்தராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகின்ற ஜூன் பதினான்கு பதினான்காம் தேதி திருச்சிராப்பள்ளியில் மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றோம். எமது தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த பேரணியை முன்னெடுத்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களையும் பல்வேறு மண்டலங்களாக பிரித்து ஒருங்கிணைப்பு செயற்குழுவை நடத்த சொல்லி கட்டளை கட்டளையிட்டிருக்கின்றார். அதன் அடிப்படையில் அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு கிருஷ்ணகிரி மைய மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த செயற்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. ஒன்றிய அரசு நடைமுறைப்படுத்திய வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டத்திற்கு எதிராக இந்த மதச்சார்பின்மை காப்போம் என்கின்ற அந்த பேரணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே நடத்த இருக்கின்றோம். மதச்சார்பின்மை என்பது அரசமைப்பு சட்டத்தால் பாதுகாக்கக்கூடிய ஒன்று. இந்த நாட்டை அரசமைப்பு சட்டம் வழிநடத்தி செல்கிறது. அப்படிப்பட்ட அரசமைப்பு சட்டத்தை சீர்குலைக்கின்ற வகையில், அந்த சட்டத்தை நீர்த்து போகச் செய்கின்ற வகையில் ஒன்றிய அரசு பல்வேறு திருத்த சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கின்றது. அதில் ஒரு சட்டம்தான் வக்ஃபு வாரிய திருத்தச் சட்டம். அந்த சட்டத்தை திருத்தி இன்றைக்கு நடைமுறைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். ஆகவே இந்தியா ஒரு மதசார்பற்ற நாடு. அந்த மதசார்பற்ற நாடை தான் இந்தியா வந்து உலகிற்கு ஒரு மாபெரும் குடியரசாக அறிவிப்பு செய்து இன்றைக்கு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்டத்தின் ஊடாக வீறுநடை போட்டு வருகிறது. இதை வீழ்த்துவதற்காகத்தான் சனாதனத்தை முன்னிறுத்தி ஆட்சி நடத்தக்கூடிய பாரதிய ஜனதா ஒவ்வொரு சீரு அதாவது சட்டத்தை திருத்திக் கொண்டே வருகின்றார்கள். ஆகவே அதை முறியடிக்கின்ற வகையில் தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணியை நாங்கள் நடத்துவதற்கு திட்டம் திட்டமிட்டு இருக்கின்றோம். இந்த மக்கள் எழுச்சி பேரணி என்பது இந்தியா முழுமைக்கும் நடத்துவதற்கு தமிழ்நாடு ஒரு முன்னோடியாக இருக்கும் என்பதற்காகத்தான் தமிழ்நாடு முழுவதும் எல்லா மாவட்டங்களிலும் எல்லா ஒன்றியங்களிலும் எல்லா கிராமங்களிலும் மக்களை அணிதிரட்டி வருகின்றோம். அதன் தொடர்ச்சியாகத்தான் இந்த செயற்குழு நடைபெற்று வருகிறது.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில தந்தை மகனிடையே கருத்து முரண்பாடு நிலவுது. தந்தை வந்து திமுக கூட்டணி போகணும்னு சொல்றதா ஒரு தகவல் வருது. மகன் வந்து பாஜக கூட்டணி போகணுன்ற ஒரு கருத்து நிலவுது. இதுக்கிடையில ஒருவேளை திமுக கூட்டணி வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருந்தால் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவாக இருக்கும்?
இது தொடர்ந்து வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு எதிரான ஒரு வன்மமாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பே சொல்லிட்டார், திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது, ஏற்கனவே இடம்பெற்ற கட்சிகள் ஒருமித்த கருத்தோடு இந்த கூட்டணியில் தொடர்கின்றோம், வேறு யாருக்கும் இங்கே இடமில்லை என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே சொல்லிவிட்டார்கள். இதே கேள்வியை எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் கேட்கும்போது அவரும் பல இடத்திலே இதற்கான விளக்கம் அளித்து விட்டார்கள். ஆனால் தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி வந்து திமுக கூட்டணிக்கு வருது வருதுன்னா அது அவர்களுடைய விருப்பமாக இருக்கும். ஆனால் திமுக தலைமையிலான அந்த அணியில் இருக்கக்கூடிய யாருக்குமே விருப்பம் இல்லை. ஏனென்றால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல்பாடுகள் என்பது எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். கூடா நட்பு கேடாய் முடியும். இன்றைக்கு யாரோடு அவர்கள் அணி சேர்ந்தார்களோ இன்றைக்கு அவர்களாலவே அந்த கட்சி வந்து இரண்டாக பிளக்கப்பட்டிருக்கிறது. அவ்வளோதான்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த ரெண்டு பொறுப்பாளர்கள் பேசக்கூடிய வீடியோ வைரலானதை நீங்க பார்த்துருப்பீங்க. அண்ணாமலை இருக்கும் பொழுது கூட கொஞ்சம் பலம் வச்சிருந்தாரு, ஒரு பதினெட்டு இருபது பெர்சன்ட் வாக்கு வாங்கியிருப்பாரு. ஆனா எடப்பாடியை நம்பி யாரும் கூட்டணி போக தயாரா இல்லைன்ற மாதிரி அவங்க ஒரு ஒருமையில வந்து ஒரு தலைவரும் மகனும் கருத்துக்களை பரிமாறிட்டு வராங்க.
ஆதவ் அர்ஜுனும் புஸ்ஸி ஆனந்தும் பேசிக்கொண்டு நடந்த அந்த வீடியோ வந்து இன்றைக்கு வைரலாகி இருக்கிறது. கட்சி ஆரம்பித்து தேர்தலில் கூட போட்டியிடவில்லை. அதற்குள்ளாக அந்த கட்சியை சேர்ந்தவர்கள் பிற கட்சியின் தலைவர்களை எந்த அளவிற்கு ஒருமையில் விமர்சிக்கிறார்கள் என்பதை நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. குறிப்பாக ஆதவ் அர்ஜுனுடைய அணுகுமுறை எப்படி இருக்குன்னு நீங்களே கண்கூடாக பார்த்துருந்தீங்க. அவருடைய அணுகுமுறையால் தான் அவராகவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டால் தற்போது விஜய் தலைமையிலான அந்த கட்சியில் வெற்றி கழகத்தில் இயங்கி வருகிறார். நாங்கள் விஜய்க்கு இந்த இடத்தில் ஒரு எச்சரிக்கை விடுக்கின்றோம். ஆதவ் அர்ஜுன் அவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள்.